பார்க்குற பக்கம்லாம் நல்லா பச்சை பசேன்னு இருக்கிற மாதிரி ஒரு அழகான காடு. அந்த காட்டுக்கு நடுவில் நல்லா சலசலன்னு ஜில்லு ஜில்லுன்னு எப்போதும் அமைதியாக ஓடுற ஒரு நீரோட இருந்தது. அந்த காட்டில் தான் 5 நண்பர்கள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. இந்த 5 பேரும் ரொம்ப ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. இந்த 5 பேர்த்தில் நம்ம முதலாவதாக பார்க்க போகிறது தான் நம்மளோட கார்கி. கார்கி ரொம்ப தைரியமானவன், எதையும் சாதிக்கணும் அப்படின்னு நினைப்பான். கார்கி தனியாக ஒரு கூடு கட்டி வாழ்ந்துட்டு வந்தான். அடுத்ததான் நம்மளோட ஆந்த தாத்தா. இந்த காட்டிலேயே ரொம்ப வயசானவர். எல்லா விலங்குகளும் நல்லா இருக்கணும்னு நினைப்பாரு. யாருக்கு எந்த பிரச்சனைன்னு வந்து தாத்தா கிட்ட கேட்டாலும் அதை நல்லபடியாக தீர்த்து வைப்பாரு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நம்மளோட மயூரி. மயூரி காட்டில் இருக்க ஒரு குகையில் வாழ்ந்துட்டு வந்தா. மயூரி ரொம்ப அழகாக இருப்பா. ஏதாவது காட்டில் விசேஷம் அப்படின்னா மயூரி தான் எல்லாத்தையும் எடுத்து அதை கோலாகலமாக செய்வா. கலைநயம் மிக்கவ. அடுத்ததாக பார்க்க போகிறது நம்மளோட சிட்டியும் குக்கியும் தான். சிட்டியும் குக்கியும் ஒரே இடத்துல கூடு கட்டி ஒன்றா வாழ்ந்துட்டு வந்தாங்க. இந்த 5 பேரும் காட்டில் ரொம்ப ஒற்றுமையாக இணை பிரியாமல் இருந்தாங்க. இவங்க 5 பேருக்குள்ள ஒரு ஒப்பந்தம் இருந்தது. சாயங்காலம் எவ்வளோ நேரம் ஆனாலும் இரை தேடி முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வரும்போது ஒரு ஆத்தங்கரையில் சந்திக்கணும். அதுதான் அவங்களோட ஒப்பந்தம். அதே மாதிரி ஒரு ஒரு நாளுமே அவங்க சந்திப்பாங்க. அச்சச்சோ, சூரியன் மறைய ஆரம்பிச்சிடுச்சே, இன்னைக்கு சீக்கிரம் போகணுமே அப்படின்னு சிட்டி வேக வேகமாக போனான். நம்ம கார்கியும் பொழுது சாயறதுக்குள்ள நம்ம ஆத்தங்கரைக்கு போகணும்னு வேக வேகமாக பறந்து வந்தான். ஆத்தங்கரையில் நம்மளோட ஆந்த தாத்தா எல்லாரோட வருகைக்காகவும் காத்துக்கிட்டு இருந்தாரு. மயூரியும் ரொம்ப அழகாக சிக்கு சிக்குன்னு நடந்துக்கிட்டு அவளும் ஆத்தங்கரையை நோக்கி வந்துக்கிட்டு இருந்தா. முதல்ல சிட்டி தான் நம்மளோட ஆந்த தாத்தா கிட்ட வந்தது. ஆந்த தாத்தா ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருந்தாரு. 2 பேரும் பேசிட்டு இருக்க நேரத்திலே நம்மளோட கார்கியும் வந்து சேர்ந்தான். அதே நிமிஷத்துல நம்மளோட மயூரியும் கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துட்டா. எல்லாரும் சொன்ன மாதிரி அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தாங்க.
பரவாயில்லையே, எல்லாரும் கரெக்டான நேரத்துக்கு வந்துட்டீங்க. எங்க நம்ம குக்கியா காணோம்?
அப்படின்னு ஆந்த தாத்தா கேட்டாரு. அதுக்கு காக்கி
அதுவா தாத்தா, அவன் வர்ற வழியெல்லாம் பார்த்தேன், ஏதோ வேலை இருக்குன்னு சொன்னான்
அப்படின்னு கார்கி சொன்னான்.
தாத்தா, இன்னும் 2 நாள்ல புத்தாண்டு வரப்போகுது. பக்கத்துல இருக்க காட்டுலலாம் கோலாகலமா கொண்டாடிட்டு இருக்காங்க தாத்தா
அப்படின்னு சிட்டி சொன்னான்.
ஆமா ஆமா சிட்டி, நீ சொல்றது கரெக்ட் தான். நானும் ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இந்த புத்தாண்டை நம்மளும் 5 பேரும் சேர்ந்து ஜாலியா கொண்டாடலாம், எல்லாரும் கேக் செஞ்சு எடுத்துட்டு வந்து வெட்டலாம்
அப்படின்னு மயூரி சொன்னான். அதுக்கு உடனே கார்கி,
சரி மயூரி, நம்மளும் இந்த புத்தாண்டை நல்லா கொண்டாடலாம். சரி, இந்த புத்தாண்டை நம்ம எப்படி கொண்டாடலாம்னு உங்களோட ஐடியா ஏதாவது இருந்தா சொல்லுங்க, அது மாதிரியே செய்யலாம்.
சரி, நீங்க எல்லாம் பேசின மாதிரி கொண்டாடிடலாம். நீங்கெல்லாம் இறை தேடி முடிச்சுட்டு வந்துட்டீங்க. நான் இனிமேல் தான் இறை தேட போகணும். நான் கிளம்புறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சொன்ன மாதிரியே வீட்டுக்கெல்லாம் போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆயிட்டு எல்லாரும் ஒரு இடத்துல ஒன்று கூடுனாங்க. அங்கே இருந்த கார்கி மயூரியை பார்த்து,
மயூரி, நான் கேக் செஞ்சு எடுத்துட்டு வரலான்னு இருக்கேன். நீ என்ன செய்ய போற?
அப்படின்னு கார்கி கேட்டான். அதுக்கு உடனே மயூரி,
ஓகே தான், நானும் ஒரு கேக் செஞ்சு எடுத்துட்டு வரேன். கூடவே New year பார்ட்டியில நான் ஒரு டான்ஸும் ஆடலான்னு இருக்கேன்
அப்படின்னு மயூரி சொன்னான்.
ஓகே ஓகே, சூப்பர் பிளான். நானும் ஏதாவது டிஃபன் செஞ்சு எடுத்துட்டு வரேன்
அப்படின்னு சிட்டி சொன்னான். எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க, நான் எதுவும் சாப்பாடெல்லாம் செஞ்சு என்னால் எடுத்துகிட்டு வர முடியாது. New இயர்க்கு உண்டான டெக்கரேஷன்ஸ் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். கூடவே செம்மையாக பாட்டு பாடி நம்மளோட New year பார்ட்டியை என்ஜாய் பண்ணுறதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு குக்கி சொல்லுச்சு. எல்லாரும் பேசி முடிச்ச மாதிரியே கேக் செய்யறதுக்கு உணவுப் பொருளை தேடி போனாங்க. கேக் செய்யறதுக்காக சிட்டி தேன் கூட்டை பார்த்துக்கிட்டு இருந்தா.
அடடா, கேக் செய்யறதுக்கு தேன் வேணும். ஹனி கேக் செஞ்சா சூப்பரா இருக்கும். ஆனா இந்த தேனிங்க இவ்ளோ இருக்குங்களே, இதுங்க நம்மள கொட்டுச்சுன்னா ஐயோ வேணாம்ப்பா சாமி, இங்க இருந்து முதல்ல இடத்த காலி பண்ணு சிட்டி, எஸ்கேப்
அப்படின்னு சிட்டி அந்த இடத்துல இருந்து ஓடிடுச்சு. ஃப்ரூட் கேக் செய்யலான்னு நினச்ச கார்கிக்கு இதுலேருந்து ஒரு பழத்தை எடுத்துகிட்டு போய் நான் எப்படி ஃப்ரூட் கேக் செய்யறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தது.
ராகி மாவுல கேக் செய்யலான்னு பார்த்தா இந்த வேலி போட்டு நம்மள அடைச்சிட்டாங்களே. இதுக்குள்ள பூந்து போய் நான் எப்படி ராகி மாவு எடுக்கிறது, அப்புறம் எப்படி கேக் செய்யறது? நான் வேற பெரிய இவாளாட்ட கேக்லாம் செய்யறேன்னு சொல்லிட்டேன். இப்ப என்ன பதில் சொல்றதுன்னு தெரியலையே
அப்படின்னு மயூரியும் போனான். எல்லாம் கேக் செய்யறதுக்கு பொருளை தேடி அலைஞ்சு கலப்பா ரொம்ப சோகமாக அந்த இடத்துல வந்து உட்காந்தாங்க. இதை பார்த்த நம்மளோட ஆந்த தாத்தா,
ஏன் என்னாச்சு? ஏன் எல்லாம் சோகமா இருக்கீங்க? புத்தாண்டுக்கு கேக்கெல்லாம் செய்யலையா?
அதை ஏன் தாத்தா கேக்குறீங்க? ராகி கேக் செய்யலான்னு ராகி வயலுக்கு போனேன். வலை போட்டிருந்தாங்க, என்னால உள்ள போகவே முடியல.
ஆமா தாத்தா, ஹனி கேக் செய்யலான்னு தேன் எடுக்க போனேன். அந்த தேனிங்க எல்லாம் என்ன ஒரு வழி ஆக்கிடும் போல. அங்க இருந்து தப்பிச்சு வரதுக்கே போதும் போதும்னு ஆயிடுச்சு.
ஃப்ரூட் கேக் செய்யலான்னு ஒரு பழத்தோட்டத்துக்கு போனேன். அங்க ஒவ்வொரு பழமும் பெருசு பெருசா இருந்தது. என்னால தூக்க முடியல, அதான் வந்துட்டேன்.
நீங்க எல்லாம் தனித்தனியா செய்யறதால தான் உங்களால எதுவும் செய்ய முடியல. உங்களுடைய பலம் என்னன்னு உங்களுக்கு தெரியல. நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. சிட்டி, நீ ரொம்ப குட்டியா இருக்கிறதால நீ ராகி தோட்டத்துக்கு போய் தானியங்களை எடுத்துட்டு வா. மயூரி, நீ ஆள் பெருசா இருக்கிற, நீ பழங்களை போய் பறிச்சுட்டு வா. கார்கி, உன் உருவத்தை பார்த்தாலே பயமா இருக்கும். நீ உன் நண்பர்களை அழைச்சிட்டு போய் தேன் கூட்டை போய் எடுத்துட்டு வா.
அப்படின்னு ஆந்த தாத்தா ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு வேலை கொடுத்தாரு. ஆந்த தாத்தா சொன்ன மாதிரியே கார்கி அவனோட நண்பனை கூட்டிக்கிட்டு தேன் கூட்டை எடுக்க போச்சு. மயூரியும் தாத்தா சொன்ன மாதிரி ஒரு பெரிய பழக்கூடை எடுத்துக்கிட்டு அங்கே இருக்கிற பழங்கள் எல்லாத்தையும் மயூரி ஒன்று விடாமல் பறிச்சுட்டு வந்தா
ஆஹா, இந்த பழங்கள் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கு
அப்படின்னு மயூரி சொன்னா.
சிட்டியும் தாத்தா சொன்ன மாதிரியே வேலிக்குள்ள பூந்து போய் ராகி தோட்டத்துக்கு போனா
ஆஹா, நான் இறை தேடுறப்ப கூட ராகி இவ்ளோ அழகா இல்லையே, ரொம்ப அழகா இருக்கு.
அப்படின்னு சிட்டி அங்கிருந்து கிளம்புனா. தாத்தா சொன்ன அறிவுரைப்படி கார்கி அவனோட நண்பர்களை கூட்டிட்டு தேன் கூட்டை எடுத்துக்கிட்டு வந்தா. மயூரி அழகா நடனமாடிக்கிட்டே நிறைய பழங்களை பறித்து கொண்டு வந்தா. சிட்டையும் அதால் முடிஞ்ச அளவுக்கு கேழ்வரகு மாவு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்தது. குக்கி அது சொன்ன மாதிரியே அழகாக புத்தாண்டுக்கான டெக்கரேஷன்ஸ் எல்லாத்தையும் பண்ணி வச்சிருந்தது. வண்ண வண்ண விளக்கு, கலர் கலராக கொடி எல்லாம் செஞ்சு வச்சிருந்தது. அப்பாடா, நம்ம எல்லாருக்கிட்டையும் சொன்ன மாதிரி டெக்கரேட் பண்ணி முடிச்சாச்சு. New year அன்னைக்கு ஒரு பாட்டை பாடிட்டா நம்மளோட வேலை முடிஞ்சுது. எங்கே இன்னும் யாரையும் காணோம் அப்படின்னு குக்கி சொல்லிட்டு இருந்தது. புத்தாண்டு விழா கோலாகலமாக களை கட்ட ஆரம்பிச்சுது. மயூரி செஃப் ஆயிட்டா. ஒரு பெரிய அடுப்பை பற்ற வச்சு கேக்கை கிளற ஆரம்பிச்சா. அந்த வாசனை பக்கத்தில் இருக்க காட்டு விலங்குகள் எல்லாத்தையும் இழுக்கும். அந்த அளவுக்கு நல்லா கம கமன்னு ஒரு கேக்கை செய்ய ஆரம்பிச்சா. கார்கி அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தா. ராத்திரி நேரம் வந்தது. குக்கி, கார்கி, சிட்டி, ஆந்த தாத்தா எல்லாரும் கேக்கை செஞ்சு ரொம்ப ஜாலியாக அவங்களோட New இயரை செலிப்ரேட் பண்ணாங்க. பட்டாசெல்லாம் வெடித்து ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க. Hey jolly, happy new year 2026, jolly jolly, hey wish you happy new year குட்டீஸ். மற்ற எல்லா விலங்குகளும் ஆந்த தாத்தாக்கு நன்றி சொன்னாங்க. பாத்தியா மயூரி, சிட்டி, நம்ம ஒன்றா இருந்தோம் அப்படின்னா நம்மளை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு ஆந்த தாத்தா சொன்னார்.
ஓகே குட்டீஸ், இந்த கதை மூலயமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம தனித்தனியா ஒரு காரியத்தை செய்யறதை விட எல்லாரும் சேர்ந்து ஒன்னா செஞ்சோம் அப்படின்னா அதுல ஈஸியா நம்ம வெற்றி அடைஞ்சிடலாம். ஹாப்பி New year குட்டீஸ், பாய்.